கோபால கண்ணா, கார்மேக வண்ணா, கமல கண்ணா, கூட பிறக்கலையா கூட்டுப்பால் உங்களையா அண்ணா அப்படின்னு பார்வதி அழைக்கிறார்.
கமலக்கண்ணா அண்ணா. சரி,
பார்வதி அழைக்கும் சத்தமாக எப்படி கேட்கிறது?
எப்படி இருக்கின்றது?
பாம்பை அசைக்கிறது, அந்த பஞ்சநத்தை அசைக்கிறது.
அசைகின்றது.
பார்க்கால் அலை ஒரு ஊஞ்சலாக இந்த பாம்பனை ஒரு மெத்தையாக சயனம் செய்து கொண்டிருக்கின்றார் என் பெருமான் சயன பெருமாள்.
ஆமா, சரிதான்.
அவர் பார்த்தார், அச்சோ நம்ம தங்கச்சி அழைக்கிறாளே, நம்ம தங்கச்சிக்கு என்ன குறைன்னு தெரியலையே, இந்த நேரத்துல அழைக்கிறாளே என்னன்னு தெரியலையே, அப்போ நல்ல நேரத்துல அழைப்பாளா?
ஐயையோ, என்னன்னு தெரியலையே. ஆமா, அம்மோ, ஆஹா,
தாய்மார்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது நம்ம சொல்லுவோமா?
சொல்லுங்க, என்ன கேள்வி? சொல்ல மாட்டோம்.
கூட பிறந்த அண்ணன் தம்பி எப்ப நினைப்பா தெரியுமா? ஒரு தாய்மார்கள் அதுக்கு டெக்னிக்கலா நினைப்பாங்க.
எப்ப என்னப்பா? எப்படின்னா?
பத்து வருஷம் சண்டையா இருந்தாலும் சரிதான், அந்த தாய்மாமன் உறவு வரும் தெரியுமா?
ஆ, சரி.
அப்ப போன் வரும், ஹலோ.
ஹலோ ஹலோ, ஆ,
அப்ப நம்ம வில்லு கேள, நம்ம ஊர்ல ஒரு வில்லுப்பாட்டு இருக்குல்ல, ஆமா, அக்கா மாதிரி இருக்கவள்ள அவ ஒரு வில்லுப்பாட்டே படிக்கலாம்.
அப்படியா? யாரு?
அந்த அளவுக்கு எல்லாம் தெரிஞ்சே வச்சிருக்காவோ.
உண்மைதான், எல்லாம் தெரியுது.
கதை தெரியுது, பேச தெரியுது, எல்லா வரம் தெரியுது.
ஆமா,
கூட பிறந்த அண்ணன் தம்பி அப்ப எப்ப நினைப்பாங்க?
கஷ்டம் இதான் நல்ல காரியத்தை நினைப்பாங்க.
நல்ல கருத்து நினைப்பாங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பி எப்ப எப்படி சொல்ல தெரியுமா? ஹலோ என்ன, நான் நல்லவா பேசுறேன்,
என்ன என்னம்மா போன போன பிளாக் பண்ணியா போட்டுருந்தேன்.
நான் வேற நம்பர்ல இருந்து அடிக்கேன்.
அப்படியா?
என்ன வேற ஒண்ணும் இல்ல, என் மவா உன் மருமோ மூத்த புள்ள ஆளாயிரும்.
என்னம்மா? ஆ, என்ன ஆளா இருக்கிறோம்?
ஆமா, மூத்த புள்ள ஆளாயிருக்கு, நீ சும்மா ஒரு சாத்திரத்துக்கு தாய்மாமன் வீட்டுக்கு வந்துட்டு போனா போதும், வேற உனக்கு பத்து நிமிஷம் செலவு கிடையாது, உனக்கு வேற வேற பத்து நிமிஷம் செலவு கிடையாது, வரும்போது சும்மா வந்துடாத, ஒரு இருபத்தோரு ரூபாய் ஒரு ஒத்த மட்டும் வாங்கிட்டு வந்துரு.
நல்ல விஷயம்தான். சரிம்மா. ஆ ஆ, ஒத்த செயின்.
ஆமா, வேற உனக்கு பத்து நிமிஷம் செலவு கிடையாது, ஒரு தாய்மாமன் வீட்டுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு, வேற உனக்கு செலவு கிடையாது, சீதனம் மட்டும் ஒரு இருபத்தோரு சரி தட்டுல நிறைய கொண்டாந்துரு, வேற எங்க ஒரு மேல மட்டும் வச்சிரு, டான் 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 மேல அடிக்கணும், சிவராஜ் சரவணி பட்டாசு டப்பு டப்புன்னு வெடிக்கணும், எந்த வீட்டுக்காரி பார்க்கணும்.
சரி, வேற செலவு இல்லை. ஓ, பத்து. ஆ, சரி. ஆ, ஒரு மேளம். ஆ, எதோடு ஏறப்படணுமா?
ஆமா, அவ வீட்டுல மேளம் போட்டிருந்தான் அப்படின்னு சொல்லி உனக்கு பத்து நிமிஷம் செலவு கிடையாது செலவு கிடையாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் செலவழித்தாச்சு.
எம்மாடி. சரிதான் சொல்லி. ஆ,
இந்த தாய்மாமன் சீர் கொண்டு வராண்டின்னு ரேடியோக்காரர் பாட்டு போடுறாரு.
போடுறாரு.
தாய்மாமன் தண்ணி ஊத்தணும்னா தாக்கி சீதனம் கொண்டு வர மனுஷன் எங்க நிக்காரு தெரியுமா?
ஆமா, எங்க நிக்காரு?
தென்காசி பஸ் ஸ்டாண்ட்ல தண்ணி சொல்லி நிக்காரு.
ஓ, பேன் அடிக்க அவருக்கு.
அம்மா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எங்க போவாரு?
ஆமா, சரி.
தெக்கனி வரைக்கும் முடிச்சு நிக்காரு. அப்ப நம்ம தாய்மார்கள் என்ன சொல்றா?
என்ன சொல்றா?
நேரங்காலம் பார்த்து நேக்க கதையை நேக்க காய விட்டோம்.
உண்மைதான்.
எனக்கு செலவு வரும்போது இதே தான் அண்ணன் தம்பிக்கு நம்ம எத்தனை சேலை வாங்கணும்?
ஆ ஆ,
மஞ்சள் சேலை, பச்சை சேலை, சோப்பு சேலைன்னு எத்தனை சேலை வாங்கணும்?
சரி, சேலை.
கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அண்ணன் ரெண்டு மாதத்துல பிறக்க போகுது, ஒரு கட்டு வருது.
ஆ, என்ன கட்டு?
கூட பிறந்த அண்ணனுக்கு மூணு ரூபாய் மோதிரம் போடணுமா?
பரவாயில்லையா, நல்ல கட்டா இருக்கு, நல்ல கட்டா இருக்குது.
இந்த கட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு முன்னூறு கிராம்ல மோதிரம் போடணுமா?
சரி. ஆமா, எல்லாம் தூண் போடுவோம்.
அதனால தாய்மார்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ரூபா சேர்த்து போட்டு வைங்க.
சரி.
அரியப்பத்துல சொல்லியாச்சு, அரியப்பபுரத்துல இருந்து எல்லா தாய்மார்கள்ட்டையும் சொல்லியாச்சு.
ஆமா, சொல்லியாச்சு.
அவங்க எல்லாம் மோதிரம் வாங்கி ரெடியா வச்சிருக்காங்க.
ஆமா, கல்யாணி கௌரி.
நம்ம ஊர்லயும் தாய்மார்கள் வாங்கி வச்சிருக்கேன். ஆமா, ஏய் மூணு கிராம் தங்கத்துல மோதிரம் வாங்கி போடணும் போடணும், அதையும் பாத்துக்கோங்க.
ஆ, சரிதான். ஆமா,
வில்லுப்பாட்டு வேற படிச்சாங்க, அதையும் முடிஞ்ச அளவு பார்த்து செஞ்சு செய்யுங்க.
சரிங்க.
அண்ணன் தம்பியும் போடலாம், வில்லுக்காருக்கும் போடலாம்.
ஆமா,
அப்படி என் பெருமானை கோபால கண்ணனை பார்வை அளிக்கின்றார்.
என்ன எப்படி அழைக்கின்றார்?
கோபால கண்ணா, கார்மேகவண்ணா, கமல கண்ணா, கூட பிறக்கலையா கூட்டுப்பால் உண்ணலையா அண்ணா
கண்ணா, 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 ஆமோ.
என்று பார்வை அழைத்த போது தங்கச்சத்தங்காதில் கேட்டு தாமோதரன் எம்பெருமாள்.
தங்கச்ச தங்காதே கேட்டு தாமோதரன் எம்பெருமா.
தங்கச்சத்தங்காதில் கேட்டு தாமோதரன் எம்பெருமாள்.
தங்கச்ச தங்காதே கேட்டு தாமோதரன் எம்பெருமா.
அலைகடல் விட்டல்லவோ விட்டல்லவோ,
விட்டலோ
ஆயக்கண்ணன் பறந்து வார பறந்து ஆயக்கண்ணன் பறந்து வார
பறந்து வாரா, பறந்து வாரா.
அலைகடல்
விட்டலோ விட்டலோ
விட்டல்லவோ,
அயகன பறந்து வாரா, பறந்து வாரா,
ஆயக்கண்ணன் பறந்து வார
பறந்து வாரா. ஏ ஆ.
எம்பெருமாள்.